அந்த காலனிக்கும் இதுக்கு சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம்? இப்போ நீங்கள் சொல்றது வந்து புரியுது. காலனின்னா ஒரு கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட இனத்தை அவர்கள் வசிக்கிற இடம்ன்ற மாதிரி
ஊரு தனியா காலனி தனியா அப்படின்றது தான் வந்து வில்லேஜஸ்ல இருக்கும்.
அவங்க தனியாக இருக்காங்கன்றதெல்லாம் எனக்கு இந்த மசோதா வந்ததுக்கு பிறகு தான் எனக்கு தெரியும்.
ஓகே.
எனக்கு அது பரிச்சயம் இல்லை.
ஆனா இந்த ஒரு முடிவு, இந்த ஒரு நடவடிக்கை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படி அந்த மாதிரியான அர்த்தத்தில் அது இருந்ததுன்னா அதை எடுத்து ரைட், அவ்வளோ.
ஓகே. ஆனா இப்போ
யாரையும் அப்படி குறிக்காதீங்க. அந்த காலத்தில் அக்ரஹாரம்னு ஒன்று இருந்ததுமா.
ம்
அக்ரஹாரம்னா பிராமின்ஸ் இருக்கிற இடம் பேர்.
ம் ஆனா இப்பவும் அது இருக்குதானே?
அப்புறம் தான் இன்னும் இருக்குது. இப்போ சேலத்தில் வந்து பெரிய அக்ரஹாரம், சின்ன அக்ரஹாரம் ரெண்டு இருக்குது.
ம்
இன்னைக்கு அதில் அக்ரஹாரத்தில் இன்னைக்கு ஒரு ஐயர் கூட பார்க்க முடியாது, எல்லாரும் இருக்காங்க.
ம் ம்
ஏன்னா அதை வந்து அப்போ வந்து பொது இதில் குழாயில், தண்ணி குழாயில் வந்து இப்போ தண்ணி பிடிக்கலாம் அப்படிங்கிற போராட்டம் வந்து தீண்டாமை எதிர்த்து நடத்தின போராட்டத்தை periyar ஆரம்பித்து, ராஜாஜியும் periyar ஆரம்பித்து நடத்தினது சேலத்தில் முதல் அக்ரஹாரத்தில் தான் நடத்தினாங்க.
ம்
அக்ரஹாரத்தில் இருக்கிற குழாயில் பட்டியலினத்து மக்கள் தண்ணி பிடிக்கலாங்கிறது தான் தமிழ்நாட்டில் நடந்த பெரிய தீண்டாமை ஒழிப்பு போராட்டம்.
ஓகே.
அதுக்கு ராஜாஜி periyar ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்க.